ஹலோ மக்களே, எப்படி இருக்கீங்க எல்லாரும்? லைஃப் நல்லா போயிட்டு இருக்கா? இல்லை ஏதாவது கஷ்டம் இருக்கா? நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்கும்ல, என்னடா நல்லவங்களுக்கு மட்டும் கஷ்டம் வருது, கெட்டவங்க மட்டும் நல்லா இருக்காங்களே, இது என்ன நியாயம்னு தோணும்ல. எனக்கும் கூட சில நேரத்தில் அப்படி தோணிருக்கு. இந்த கேள்விக்கான பதில் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதை. இந்த கதை முடிஞ்சதும் உங்க மனசு கொஞ்சம் மாறலாம், நம்புங்க. சரி, இப்ப கதைக்குள்ள போலாம். சொர்க்கத்துல ரெண்டு தேவதைகள் இருந்தாங்க. ஒரு பெரிய தேவதை, அனுபவசாலியான தேவதை, இன்னொன்னு சின்ன தேவதை, புதுசா வந்த தேவதை. இந்த சின்ன தேவதைக்கு நல்லது கெட்டது பாவம் புண்ணியம்னு எல்லாத்தையும் சொல்லி கொடுத்து வளர்த்துட்டு வந்தது அந்த பெரிய தேவதை தான். ஆனா சின்ன தேவதைக்கு பெரிய தேவதை மேல ஒரு சின்ன வருத்தம், ஒரு குறை இருந்துட்டே இருந்துச்சு. என்னடா பெரிய தேவதை இப்படி பண்றாங்க, வாயில மட்டும் நல்லா பேசுறாங்க, ஆனா செய்யறதெல்லாம் தப்பா இருக்கே, நல்லவங்களுக்கு கஷ்டத்தையும் கெட்டவங்களுக்கு நல்லதையும் கொடுக்குறாங்களே, இது என்ன நியாயம் அப்படின்னு சின்ன தேவதை மனசுக்குள்ள புலம்பிக்கிட்டே இருந்துச்சு. ஒரு நாள் பொறுக்க முடியாம தன்னுடைய மனக்குறைய பெரிய தேவதை கிட்ட கேட்டுடுச்சு. ஏன் நீங்க இப்படி பண்றீங்கன்னு கேட்டுடுச்சு. பெரிய தேவதைக்கு ஒரே ஆச்சரியம். அப்படியா சொல்ற, நான் எப்ப அப்படி நடந்துகிட்டேன்னு மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு சின்ன தேவதையை பார்த்து சாதுவா கேட்டுச்சு. சின்ன தேவதையே, நீ இப்படி மொட்டையா சொன்னா எனக்கு எப்படி புரியும்? எந்த இடத்துல எந்த சம்பவத்துல நான் அப்படி நடந்துகிட்டேன்னு சொல்லு, எனக்கும் அது தப்பா தோணுச்சுன்னா நான் கண்டிப்பா திருத்திக்கிறேன், சொல்ல முடியுமான்னு கேட்டுச்சு. உடனே சின்ன தேவதை ஆறு மாசத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு விஷயத்தை சொல்ல ஆரம்பிச்சிச்சு. அப்பதான் இந்த சின்ன தேவதை பெரிய தேவதை கிட்ட சிசியா சேர்ந்த புதுசு. பெரிய தேவதை சின்ன தேவதைக்கு பாவ புண்ணிய கணக்கெல்லாம் சொல்லி கொடுக்கறதுக்காக பூமிக்கு கூட்டிட்டு வந்திருந்தாங்க. அன்னைக்கு பூமியில பயங்கர மழை இடியோட பேஞ்சிட்டு இருந்துச்சு. அந்த மலையில ஒரு பெரிய பணக்கார வீட்டுக்கு முன்னாடி சின்ன தேவதையை கூட்டிட்டு போய் நின்னாங்க பெரிய தேவதை. அங்க வச்சு ஒரு மந்திரத்தை சொன்னாங்க. உடனே ரெண்டு தேவதைகளோட உருவமும் மாறிடுச்சு. அவங்க எந்த வீட்டுக்கு முன்னாடி நின்னாங்களோ அந்த வீட்டுக்காரனோட ஏழை சொந்தக்காரர்கள் மாதிரி மாறிட்டாங்க. இப்போ பெரிய தேவதை சின்ன தேவதை கிட்ட சொல்லுது, இங்க பாரு, நீ தேவதைங்கிறதே மறந்துடு, இந்த வீட்டுக்குள்ள அவங்களோட சொந்தக்காரங்க மாதிரி போவோம், அவன் நம்மளை எப்படி நடத்துறான்னு கவனிப்போம், அவனோட பாவ புண்ணிய கணக்கையும் எழுதுவோம்னு சொன்னாங்க. சின்ன தேவதைக்கு ஒரே குஷி, வாவ் செம இன்ட்ரெஸ்டிங்கா இருக்க போகுதுன்னு மனசுக்குள்ள நினைச்சுக்கிச்சு. பெரிய தேவதையும் அந்த வீட்டோட கதவை தட்டினாங்க. யார் கதவை திறந்தா? அந்த வீட்டுக்காரன். வெளியே தன்னோட ஏழை சொந்தக்காரங்க நிக்கிறத பார்த்ததும் முகம் சுளிச்சான். வேண்டா வெறுப்பா அவங்கள வரவேற்றான். இருக்கிறதுலே மோசமான ரூம்ல அவங்கள தங்க வச்சான். மன வருத்தத்தோட ஏதோ கொஞ்சம் சாப்பாடு போட்டான். இது எல்லாத்தையும் பொறுமையா கவனிச்சாங்க அந்த ரெண்டு தேவதைகளும். அந்த ராத்திரி பெரிய தேவதை சின்ன தேவதைக்கு பாடம் சொன்னாங்க. இங்க பாரு, நல்லா கவனிச்சுக்கோ, ஒரு மனுஷன் பெரிய தப்பு பண்ணணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி தன்னை சுத்தி இருக்கிற மனுஷங்கிட்ட பாரபட்சம் பார்த்தாலே, அவங்கள அலட்சியமா நடத்தினாலே அதுவே பெரிய பாவம் தான். இன்னைக்கு ராத்திரி இவனோட பாவ கணக்கு கூடி போச்சுன்னு சொன்னாங்க. சின்ன தேவதைக்கு அந்த பாடம் புரிஞ்சுது. பெரிய தேவதை எவ்வளவு நியாயமா நடந்துக்கிறாங்கன்னு மனசுக்குள்ளேயே பாராட்டிக்கிச்சு. அப்படியே அந்த ராத்திரி தூங்க போச்சு. ஆனா பாதி ராத்திரியில அந்த ரூம்ல ஒரு சத்தம் கேட்டுச்சு. சின்ன தேவதை கண் முழிச்சு பார்த்தா பெரிய தேவதை அந்த ரூமையே சரி பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த வீட்டுக்காரன் அவங்களுக்கு கொடுத்த கீறலும் ஓட்டைகளும் இருந்த ரூமை ஏதோ வச்சு அடைச்சி சரி பண்ணிட்டு இருந்தாங்க. சின்ன தேவதைக்கு ஆச்சரியம் தாங்கல. நேத்து தானே இவன் பாவம் பண்ணியிருக்கான்னு இந்த தேவதை சொன்னாங்க, ஆனா இப்ப பார்த்தா அவனுக்கே உதவி செய்யறாங்களே, பாவம் செஞ்ச அவனுக்கு எதுக்கு உதவி செய்யணும்னு யோசிச்சது. ஆனா புதுசா சிசியா சேர்ந்ததால பெரிய தேவதை கிட்ட போய் கேள்வி கேட்க தைரியம் இல்லை. அதனால அந்த கேள்வியையும் அந்த சம்பவத்தையும் மனசுக்குள்ள வச்சுக்கிச்சு. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு இதே மாதிரி பாடம் சொல்லி கொடுக்கறதுக்காக சின்ன தேவதையை கூட்டிட்டு மறுபடியும் பூமிக்கு வந்தாங்க பெரிய தேவதை. அன்னைக்கும் பூமியில பயங்கர மழை. அன்னைக்கு பெரிய தேவதை தேர்ந்தெடுத்திருந்தது ஒரு நடுத்தர வசதி கொண்ட மனுஷனோட வீட்டை. மறுபடியும் பெரிய தேவதை ஒரு மந்திரத்தை சொல்ல மறுபடியும் ரெண்டு பேரும் அந்த வீட்டு சொந்தக்காரனோட ஏழை சொந்தக்காரங்க மாதிரி உருவம் எடுத்தாங்க. வழக்கம் போல அந்த வீட்டோட கதவை போய் தட்டினாங்க. அடுத்து என்ன நடந்துச்சு தெரியுமா? அந்த வீட்டுக்காரன் கதவை திறந்தான். தன்னோட ஏழை சொந்தக்காரங்க வெளியே நிற்கிறத பார்த்தான். ஆனா அந்த மனுஷன் அவங்கள இலக்காரமா நடத்தல, ஏழைங்கன்னு சொல்லி பாரபட்சம் பார்க்கல. தன்னோட வீட்டுக்கு முகம் மலர்ந்து வரவேற்றான். இருந்ததிலேயே நல்ல ரூமை கொடுத்து நல்ல சாப்பாடையும் கொடுத்தான். இதுவும் ரெண்டு தேவதைகளும் கவனிச்சாங்க. பெரிய தேவதை சின்ன தேவதைக்கு பாடம் சொன்னாங்க. இங்க பாரு, புண்ணியம்னா எங்கேயாவது போய் பெரிய பொருளை தானம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. தன்னை சுத்தி இருக்கிற சக மனுஷங்களை சமமா பாவித்து சமமா அவங்கள நடத்தினாலே போதும், அதுவே பெரிய புண்ணியம் தான். அதனால இந்த ராத்திரி இவனோட புண்ணிய கணக்கு கூடுதுன்னு சொன்னாங்க. சின்ன தேவதைக்கு அந்த பாடமும் புரிஞ்சுது. பெரிய தேவதை சின்ன விஷயத்தை கூட எவ்வளவு அழகா கவனிக்கிறாங்கன்னு அவங்க மேல மரியாதை வந்துச்சு. அந்த ராத்திரி நிம்மதியா தூங்க போச்சு. அன்னைக்கும் நடுராத்திரியில முன்னாடி கேட்ட மாதிரியே சத்தம். மெல்லிசா கண்ணை முழிச்சு பார்த்தா சின்ன தேவதை. என்ன ஒரு அதிர்ச்சி! நல்லா இருந்த அந்த வீட்டோட தரையை போட்டு அங்கங்க உடைச்சி கீறலும் ஓட்டையும் உண்டாக்கிட்டு இருந்தாங்க பெரிய தேவதை. சின்ன தேவதைக்கு கோபம் தாங்கல. என்னடா இது, போன தடவை பாவம் செஞ்சவனோட வீட்டுல இருந்த ஓட்டையெல்லாம் அடைச்சாங்க, இந்த தடவை புண்ணியம் செஞ்சிருக்கான்னு சொல்லிட்டு இவன் வீட்டு தரையை உடைச்சிட்டு இருக்காங்களே, இதுக்கு என்னத்தான் பிரச்சனைன்னு மனசுக்குள்ள நினைச்சுக்கிச்சு. ஆனா இப்பவும் சின்ன தேவதைக்கு பெரிய தேவதை கிட்ட கேள்வி கேட்க தைரியம் இல்லை. ஏன்னா சிஷ்ய சேர்ந்த புதுசு இல்லையா. இந்த ரெண்டு சம்பவங்களும் தான் சின்ன தேவதைக்கு பெரிய ஆதங்கத்தை ஏற்படுத்தி இருந்துச்சு. இந்த ரெண்டு சம்பவத்தை வச்சு தான் நான் சொல்றேன், நீங்க கெட்டவங்களுக்கு எல்லாம் நல்லது செய்றீங்க, நல்லவங்களுக்கெல்லாம் கெட்டது செய்றீங்கன்னு சொல்லி முடிச்சிச்சு அந்த சின்ன தேவதை. இப்போ இது எல்லாத்தையும் பொறுமையா கேட்ட பெரிய தேவதைக்கு வாய்ப்புறம் சிரிப்பு. ஆனாலும் அதை வெளிக்காட்டல. சின்ன தேவதையை பார்த்து சாதுவா சொன்னாங்க, ஓ நீ அப்படி வரையா? ஆனா ஒரு விஷயத்தோட ஆரம்பத்தை மட்டும் வச்சு அதோட முடிவை கணிக்க கூடாது, பின்னாடியும் பார்க்கணும், அதை வச்சு தான் கணிக்கணும். அதனால வரையா இந்த விஷயத்தோட பின்னாடியும் பார்க்க நான் உன்னை கூட்டிட்டு போகட்டான்னு சொல்லி சின்ன தேவதையை மறுபடியும் பூமிக்கு கூட்டிட்டு போனாங்க. பெரிய தேவதை முதல்ல அவங்க போனது அந்த பணக்கார மனுஷனோட வீட்டுக்கு. அந்த வீட்டுல எந்த மாற்றமும் இல்லை. சின்ன தேவதைக்கு ஒன்றும் புரியல. ரெண்டாவது அவங்க போனது அந்த நடுத்தர வசதி கொண்ட மனுஷனோட வீட்டுக்கு. அந்த வீடோ இப்ப முன்னாடி மாதிரி இல்லை. முன்னாடி ஓட்டு வீடா இருந்த அந்த வீடு இப்போ பெரிய பங்களாவா மாறி இருந்துச்சு. அந்த வீட்டு பக்கத்துல இருக்கிற வேறு சில வீடுகளும் கூட நல்லாவே முன்னேறி இருந்துச்சு. சின்ன தேவதைக்கு ஆச்சரியம் தாங்கல.
ஆச்சரியத்தோட பெரிய தேவதையை பார்த்தது. பெரிய தேவதை அது வரைக்கும் தான் செஞ்ச செயலுக்கான விளக்கத்தை சொல்ல ஆரம்பிச்சாங்க. இங்க பாரு சின்ன தேவதையே, ஆறு மாசத்துக்கு முன்னாடி இந்த ரெண்டு வீட்டுக்கும் நாம போனோமே, அந்த ரெண்டு வீட்லையும் நாம தங்கி இருந்த ரூமுக்கு கீழே பொக்கிஷம் இருந்துச்சு. அதை நான் பார்த்தேன். இந்த பணக்காரன் இருக்கானே, அவனுக்கு ஏற்கனவே மனுஷனை மனுஷனாவே மதிக்க தெரியல. அவன் கையில பொக்கிஷம் கிடைச்சா என்ன பண்ணுவான்? தலகால் புரியாம ஆடுவான். அதனால அவனுக்கு அது கிடைக்க கூடாதுன்னு நினைச்சேன். அந்த வீட்டுல இருந்த ஓட்டைகளை அடைச்சேன். ஓட்டை வழியா பொக்கிஷத்தை பார்க்கிற வாய்ப்பை தடுத்தேன். ஆனா இதே மனுஷங்களை மனுஷங்களா மதிக்க தெரிஞ்ச அந்த நடுத்தர வசதி கொண்ட மனுஷனுக்கு அந்த பொக்கிஷத்தை நான் காட்ட நினைச்சேன். அவன் வீட்டு தரையை உடைச்சி ஓட்டையை உருவாக்கி பொக்கிஷத்தை காட்டினேன். ஆனா நீ தரையை உடைச்சதை வச்சு நான் கெட்டது செஞ்சதா நினைச்சிருக்க. ஆனா அது அப்படி இல்லை. நல்லது செஞ்சவங்களுக்கு கெட்டதையும் கெட்டது செஞ்சவங்களுக்கு நல்லதையும் செய்யறதுக்கு நான் என்ன பைத்தியமா சின்ன தேவதையே? உன்னை மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கோ. அவங்கவங்க செய்யற செயலுக்கான பலனை தான் அவங்கவங்க அனுபவிப்பாங்க. கால தாமதமாகலாம், வேற மாதிரி நடக்கிற மாதிரி தோணலாம். ஆனா கடைசியில அவங்கவுங்க செய்யற செயல்களுக்கு ஒரு தகுந்த பலன் அவங்களுக்கு கிடைச்சே தீரும். இதுதான் இயற்கையோட நியதின்னு சொன்னாங்க. அதை கேட்டதும் அந்த சின்ன தேவதைக்கு ஞானம் கிடைச்சதாம். அதே மாதிரி தான் இன்னைக்கு இந்த கதையை கேட்டுட்டு இருக்கிற நீங்க ஒருவேளை உங்க வாழ்க்கையில இருக்கிற கஷ்டங்களை பார்த்து பயந்துட்டு இருக்கீங்களா? நான் எவ்வளவு நல்லது செஞ்சாலும் எனக்கு கெடுதல் தானே நடக்குதுன்னு வருத்தத்தில் இருக்கீங்களா? ஒன்னை மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்காங்க, அந்த கஷ்டங்கள் தான் உங்களுக்கு புதையலை கொண்டு வரப்போகுது. காலதாமதமாகலாம், என்னடா நம்ம வாழ்க்கை இப்படி போகுதுன்னு தோணலாம். ஆனா நீங்க செஞ்ச புண்ணியத்தோட பலனை நீங்க அடைஞ்சே தீருவீங்கன்னு சொல்லி இந்த கதையை முடிச்சுக்கிறேன். நண்பர்களே, நாம இப்ப கேட்ட இந்த கதை ஒரு முக்கிய விஷயத்தை நமக்கு உணர்த்துது. பழங்காலத்து புராணங்கள்ல சொல்லப்பட்ட ஒரு தத்துவம் இது. என்னன்னா, உடனடி பலனை பார்த்து ஏமாறாதே. ஒவ்வொரு வினைக்கும் ஒரு எதிர்வினை உண்டு. தாமதமானாலும் நியாயமான பலன் வந்தே தீரும். நீங்க செய்யற ஒவ்வொரு நல்ல செயலும் ஒரு விதை மாதிரி. அது உடனே மரமாகி கனி கொடுக்கலனாலும் சரியான நேரத்துல அது வளர்ந்து பலன் கொடுக்கும். அதே மாதிரி கெட்ட செயல்கள் விஷ விதைகள் மாதிரி, அதுவும் உடனே தண்டனை கொடுக்கலனாலும் காலப்போக்கில் அதோட விளைவுகளை நீங்க கண்டிப்பா அனுபவிப்பீங்க. சில நேரம் கெட்டவங்க நல்லா இருக்கிற மாதிரியும் நல்லவங்க கஷ்டப்படுற மாதிரியும் தோணலாம். ஆனா அது மேலோட்டமான பார்வை தான். வாழ்க்கை ஒரு பெரிய கணக்கு, அதுல எல்லாமே சரியா வரும். உங்களுடைய நற்செயல்கள் ஒருபோதும் வீணாகாது. பொறுமையா இருங்க, நம்பிக்கையோடு இருங்க. உங்களுக்கான நல்ல நேரம் வந்தே தீரும். இதுதான் காலங்காலமா சொல்லப்படுற நியதி. நம்புங்க, முன்னேறுங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இன்னொரு நாள் இன்னொரு கதையோட மறுபடியும் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது மதன். நன்றி, வணக்கம்.